வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும், திமுகவை போல உழைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். கட்சி நடத்துவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் அக்கறை வேண்டுமா, அறிவு வேண்டுமா என்பதுதான் இன்றைய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. திமுக பயப்படும் கட்சி அல்ல என்று அமைச்சர்கள் கூறி வருகின்றார்கள். அவர்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. திமுக மற்றவர்களை பயமுறுத்தி பார்க்கும் கட்சியை தவிர பயப்படும் கட்சி அல்ல. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் மீது கல்லெறிந்து இதே மதுரையில ஆபாசமாக பேசி பயமுறுத்தியது இதே திமுக தான். அறிவுள்ள கட்சி. ரத்தத்திற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் திமுகவின் அறிவு எந்த அளவிற்கு ஆழ்ந்து இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர் பயப்படாமல் சர்க்காரிய கமிஷன் வாயிலாக நெருக்கடி கொடுத்ததும் காலிலே விழுந்து கதறியது. அப்போதும் திமுகவின் அறிவு எவ்வளவு ஆழ்ந்த அறிவாக இருக்கிறது என்பது தெரியும். புரட்சி தலைவர் மன்னாதிமன்னன் மக்கள் திலகம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை வெளியிடுவதை தடுத்து எம்ஜிஆரை பயமுறுத்தியது. சட்டசபையில அவர் மீது செருப்பை வீசி பயமுறுத்தியது. விளைவு, திமுக ஆட்சியை இழந்து வீட்டுக்குள்ளே பதிமூன்று ஆண்டுகள் முடங்கி வனவாசம் சென்றது. புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களை அவமானப்படுத்தி தலைமுடி இழுத்து சேலையை இழுத்து அந்த தெய்வத்தாய் சத்தியத்தாய் உத்தம தலைவி சிங்கநிகர் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை பயமுறுத்தியது. அவர் நம் சிங்கநிகர் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பயந்து ஓடி விடுவார் என்று நினைத்தார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புறநானூற்று இலக்கணத்திலே வீரத்திற்கு மறுபெயராக இருக்கிற அம்மா அவர்கள், தமிழகுலசாமி அம்மா அவர்கள் பயப்படாமல் திருப்பி அடிக்கவே ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே என்று திமுக தலைவர் அலறியதும் இந்த நாடு நன்கறியும். இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவர்கள் பயமுறுத்தி பார்க்கிறார்கள். எந்த பயத்திற்கும் எந்த அச்சுறுத்தலுக்கும் எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாத சிங்கமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சிங்கம் என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு அம்மாவின் வழியிலே புரட்சி தலைவர் வழியிலே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே மக்களுக்கு இதெல்லாம் நன்றாக தெரியும்.
திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் என்று சொல்லியிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, முதலிலே ஒரு ஆட்சி நடத்துவதற்கு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை வேண்டும் என்ற இலக்கணத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஆகவே திமுகவை போல வெற்றி பெற திமுகவை போல உழைப்பும் அறிவும் தேவை. ஆம், நிச்சயமாக. சர்க்காரியா கமிஷனிலே தொடங்கி, வீராணம் திட்டத்திலே தொடங்கி, பூச்சிக்கொல்லி மருந்திலே தொடங்கி, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வரை நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக கையாண்ட விதத்தை இன்றைக்கும் மக்கள் மறக்கவில்லை. ஆக இந்த அறிவும் இந்த உழைப்பும், திமுகவுடைய அறிவும் இந்த உழைப்பும் ஜனநாயகத்தை காப்பாற்றவா? நிச்சயமாக இல்லை, சத்தியமாக இல்லை. இந்த அறிவும் இந்த உழைப்பும் நிச்சயமாக மக்களாட்சியை காப்பாற்றவா? மக்களாட்சிக்காக இந்த திமுகவினுடைய அறிவும் உழைப்பும் பயன்படுகிறதா என்ற கேள்வி. அதற்கு மக்கள் தருகிற பதில், இந்த அறிவும் உழைப்பும் நிச்சயமாக மன்னராட்சிக்குத்தான் மகுடம் சூட்டியிருக்கிறது, வாரிசு அரசியலுக்குத்தான் மகுடம் சூட்டியிருக்கிறது, குடும்ப வாரிசுகளுக்கு மகுடம் சூட்டுவதற்குத்தான் இந்த திமுகவினுடைய அறிவும் திமுகவுடைய உழைப்பும் பயன்பட்டிருக்கிறதே தவிர ஜனநாயகத்தை காப்பாற்றி மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்வதற்கு இன்னும் நீங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா காண்கிற இந்த அரசு, இந்த கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆட்சியில இருந்திருக்கிறது என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகள் உங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். உங்கள் அறிவும் எங்களுக்கு தேவையில்லை, உங்கள் உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் மீது அக்கறை இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக இருந்திருக்கிறது. ஆகவே மக்களாட்சிக்கு அடைக்கலம் தருகிற, மக்களாட்சிக்கு முகவரி தருகிற, மக்களாட்சிக்கு உயிர் கொடுக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகுடம் சூட்டுவதற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்துவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது உங்கள் ஆட்சியுடைய நிர்வாகத்தால். ஆகவே மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மகத்தான தீர்ப்பை வழங்குவார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தயாராக இருங்கள் அந்த தீர்ப்பை எதிர்கொள்வதற்கு.
தென் மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் மதுரை கே கே நகர் பகுதியில் மத்திய அரசின் கீழ் ஆதார் சேவை மையம் செயல்படுகிறது. இங்கு மதுரை மட்டுமின்றி திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களின் ஆதார் பிரச்சினை தொடர்பாக அப்டேட் பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது பள்ளிகளுக்கான தேர்வு தொடங்க உள்ள நிலையில் ஹால் டிக்கெட் ஆவணப் பணிகள் தொடங்கியுள்ளது.
மாணவ மாணவிகளுக்கான ஆதாரில் பெயர், முகவரி திருத்தம் உள்ளிட்டவைகள் செய்வதற்கு தென் மாவட்டங்களில் போதிய அளவிற்கான ஆதார் மையம் இல்லாத நிலையில் மதுரைக்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வருகின்றனர். இன்று விடுமுறை நாளிலும் ஆதார் மையம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதல் ஆதார் சேவை மையத்தில் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இது குறித்து பேசிய பொதுமக்கள், தங்கள் ஊர்களில் ஆதார் சேவை மையம் இல்லாத நிலையில் இதுபோன்று மதுரைக்கு சென்றால் மட்டும்தான் சரி செய்ய முடியும் என கூறுகிறார்கள். அதனால் அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து ஆதார் மையத்திற்கு வந்திருக்கின்றோம். ஒன்பது முப்பது மணிக்கு ஆதார் மையம் திறப்பார்கள். அதனால் வேறு வழியில்லாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆதார் திருத்த சேவைகளில் ஈடுபட வேண்டியது உள்ளது என தெரிவித்தனர். மதுரையில் மத்திய அரசின் ஆதார் சேவை மையம் போல தென் மாவட்டங்களில் ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறிய அளவிற்கான மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. மேலும் மதுரை கே கே நகர் பகுதியில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தின் எதிரில் இருக்கக்கூடிய ஆதார் மையத்தில் நாளொன்றுக்கு நூறு பேர் அமரும் அளவிற்கு வசதிகள் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருகை தரக்கூடிய நிலையில் அதே பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருப்பதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே தமிழக அரசும் தனது இ சேவை மூலமாக வழங்கப்படும் ஆதார் சேவைகளை துரிதமாக வழங்குவதற்கான புதிய கணினிகளையும் புதிய அலுவலகங்களையும் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் மாவட்ட அளவிலான ஆதார் சேவை மையங்களில் சிறிய திருத்தங்களை கூட செய்யாமல் உடனடியாக மதுரைக்கு செல்லுமாறு பொதுமக்களிடம் கூறுகின்றனர். இதனால் அன்றாட பணிகளை ரத்து செய்துவிட்டு ஆதார் திருத்தத்திற்காக பொதுமக்கள் வருகை தரும் நிலை உள்ளது. இதனால் தங்களது ஒருநாள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் தெற்கு கள்ளிக்குளத்தை சேர்ந்தவர் அமிர்த ஹெலன் ராஜாத்தி, வயது அறுபத்தி மூன்று, ஓய்வு ஆசிரியை. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆசிரியர் வேலை கிடைக்க உதவிய கள்ளிக்குளம் கத்தோலிக்க கிறிஸ்தவ பாதிரியார் தேவராஜன், அவரது உதவியாளர் பவுலின் ராணி இருவரும் இணைந்து மாற்றுத்திறனாளி மறுவாழ்வு இல்லம் நடத்தினர். இந்த இல்லத்திற்கு நிதி உதவி வழங்கும்படி அமிர்த ஹெலன் ராஜாத்தியிடம் கேட்டனர். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கினார். மேலும் அமிர்த ஹெலன் ராஜாத்தி மற்றும் அவரது மகளின் நூற்றி அறுபது பவுன் தங்க நகைகளை கடன் வாங்கினர். பணம் நகைகளை திருப்பித் தரவில்லை. இதுகுறித்து கேட்டபோது நகைகளை அடகு வைத்து கிடைத்த பணத்தை இரிடியம் தொழிலில் முதலீடு செய்துள்ளதாகவும் அதன் மூலம் கோடிக்கணக்கில் வருமானம் கிடைக்கும் எனவும் கூறினர்.
ரிசர்வ் வங்கி உட்பட பல்வேறு வகைகளில் தமக்கு பணம் வருவதாக போலியான ஆவணங்களை காட்டி ஏமாற்றினர். ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அமிர்த ஹெலன் ராஜாத்தி திருநெல்வேலி சிபிசிஐடி போலீசில் புகார் செய்தார். சிபிசிஐடி போலீசார் பாதிரியாரின் உதவியாளர் கிழவனேரி பவுலின் ராணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தலைமறைவான பாதிரியார் தேவராஜன், மதுரை ரயில்வே காலனியை சேர்ந்த பெருமாள் செட்டியார் மற்றும் பாலசுப்ரமணியன் ஆகியோரை தேடுகின்றனர். பெருமாள் செட்டியார் மற்றும் பாலசுப்ரமணியன் ஆகியோர் புதுச்சேரியில் ஜனனி பாரத் டிரஸ்ட் என்ற அமைப்பை நடத்தி வருகின்றனர். திருச்சி ஏர்போர்ட்டில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் கண்டி எம்பியுமான அப்துல் ரவூப் ஹக்கீம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இந்தியா இலங்கை மீனவர்கள் நலன் கருதி மீனவர் கார்ப்பரேஷன் அமைப்பது தொடர்பாக இலங்கை பார்லிமென்டில் பேசப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
வரவு செலவு திட்ட விவாதம் நேற்று ஆரம்பமாயிருக்கிறது. ஒரு மாதம் பூராவும் அந்த விவாதம் நடைபெறும் போது மீனவ அமைச்சின் மீதான விவாதம் இடம்பெறுகின்ற நாளில் இந்த விவகாரத்தை எங்கள் கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே பேசுவார்கள். அது குறித்து பிரதமரின் பதிலையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம்.
இல்லை, இதனால என்ன நன்மை சார் மீனவர் கார்ப்பரேஷன் நம்ம அமைக்கிறதுனால?
இல்லை, ஒரு ஒரு கூட்டுறவின் அடிப்படையிலே மீனவர்களுடைய தொழிற்பாடுகளை இரு தரப்பும் கூட்டாக செய்வதற்கான ஒரு யோசனையைத்தான் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த யோசனை தீவிரமாக பரிசீலிக்கப்படுமாக இருந்தால், இரு தரப்பும் அதற்கு உடன்படுமாக இருந்தால், இந்த தேவையற்ற பூசல்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம் என்று நம்புகிறோம்.
அது அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கா? இல்லை
அது ரெண்டு ஆட்சி அரசாங்கங்களை பொறுத்த விஷயம், ரெண்டு தரப்பு மீனவர்களின் சம்மதத்தையும் பொறுத்த விஷயம்.
இதுக்கு வந்து மீனவர்கள் ஆதரவு இருக்குமா?
மீனவர்கள் தரப்பிலே இருந்து வருகிற கருத்துக்களைத்தான் இந்திய அரசியல்வாதிகள் பிரதிபலிக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம்.
பட்ஜெட் பட்ஜெட்.
இலங்கையின் வரவு செலவு திட்டம் புதிய அரசாங்கத்தினால் இரண்டாவது முறையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எமது நாடு ஒரு மோசமான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு விட்டதற்கான ஒரு சைகை இந்த வரவு செலவு திட்டத்தில் தெளிவாக வெளிப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடன் இருக்க முடியாத ஒரு நாடு என்ற நிலையிலிருந்து எங்களுடைய கடனை மீள கட்டி கட்டி கட்டுவதற்கான பெருமானம் எங்களுக்கு வந்துவிட்டது என்பதை உலக நாணய நிதியம் அங்கீகரித்திருப்பதற்கான அடையாளமாகவும் இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அம்சங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. முதல் முறையாக துண்டு விழும் தொகை மிக குறைவாக காணப்படுகிறது என்பதும் ஒரு சிறிய நாங்கள் எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி வீதம் நான்கு தசம் ஐந்து வீதத்தை அண்மித்திருக்கிறது என்பது மைனஸ் ஏழு வீதமாக விழுந்திருந்த ஒரு பொருளாதாரம் ப்ளஸ் நாலு தசம் ஐந்து வீதத்துக்கு வந்திருப்பது என்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விஷயம். வழமையாக எதிர்க்கட்சி தலைவர்களையும் நாட்டின் பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்களையும் இந்திய அரசு உத்தியோகபூர்வமாக வரவழைக்கின்ற போது அவர்கள் வருவது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. இது இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை நல்ல வகையில் பேணுவதற்கு ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு ரெண்டோடும் நல்ல உறவுகளை பேணுவது இந்திய அரசின் வழமையாக இருந்து வந்திருக்கிறது. எங்களுக்கு இடையிலே இருக்கின்ற உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இன்னும் ஒரு நல்ல முயற்சி அரங்கேறி இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம்.